بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மக்காவிலே வாழுகின்ற தாய்மார்கள் சகோதரிகள் சுன்னத்தான தொழுகைகளை அவர்கள் பள்ளிக்கு சென்று தொழுவது சிறப்பா அல்லது வீடுகளிலே தொழுது கொள்வது சிறப்பா? மக்காவிலே, மக்கா நகரிலே காபா ஹரம் ஷரீஃபை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெண்கள் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை பள்ளிக்கு சென்று ஹரம் ஷரீஃபிலே தொழுவதை விட தொழுவதை விட வீட்டிலே சுன்னத்தான தொழுகையை தொழுவது சிறப்பா அல்லது பள்ளிக்கு சென்று தொழுவது சிறப்பா என்ற செய்தியை விளக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் சலாத்துஹா ஃபி பைத்திஹா அஃதல் மின் சலாத்திஹா ஃபில் மஸ்ஜிதுல் ஹராம். ஒரு பெண் அவளுடைய வீட்டிலே மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளியிலே தொழுவதை விட சிறப்பானதாக இருக்கும். அதேபோல ஒரு ஆண் உபரியான சுன்னத்தான தொழுகைகளை மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுவதை விட வீட்டிலே தொழுவது சிறப்பானது. அதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், புகாரியிலே வந்திருக்கின்ற சஹீஹான ஹதீஸ் அதற்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாத்துன் ஃபி மஸ்ஜிதி ஹாதா, இந்த எனது பள்ளியிலே மஸ்ஜிதுல் ஹராம் தவிர்ந்த ஏனைய பள்ளிகளில் தொழுவதை விட ஆயிரம் மடங்கால் சிறப்பானது என்று சொன்னார்கள். வேறொரு ரிவாயத்திலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எனது இந்த பள்ளியிலே தொழுவது மஸ்ஜிதுல் காபா, காபா ஆலயத்திலே காபா ஆலயம் தவிர்ந்த ஏனைய பள்ளிகளிலே தொழுவதை விட ஆயிரம் மடங்கால் சிறப்பானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹரம் மஸ்ஜிது நபவியிலே தொழுவதின் சிறப்பை கூறியதற்கு பிறகு பெண்களுக்கு சொன்னார்கள், புயூத்துஹுன்ன ஹைருன் லஹுன்ன, அவர்கள் அவர்களுடைய வீடுகளிலே தொழுவது சிறப்பானதுன்னு சொன்னார்கள்.
ஒரு ஆணை பொறுத்தவரையில் உபரியான தொழுகையை தொழுவதிலே அவருக்கு சொன்னார்கள், அஃலலு சலாத்தில் மர்இ ஃபி பைத்தில் மக்தூபத்தை, ஒரு மனிதனுடைய தொழுகையின் சிறப்பு ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையை தவிர வீடுகளிலே தொழுவதான் சிறப்பென்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஸல்லி நாஃபிலத் ஃபி பைத்திஹி, உபரியான சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுவார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஃபர்லான தொழுகையின் முன்பின் சுன்னத்துக்களையும் கூட நபிகளார் வீடுகளிலே தொழுவார்கள். இராக்கால இராக்கால தொழுகையை தொழுவார்கள். வித்திரு தொழுகையும் வீட்டிலே தொழுவார்கள். அதே நேரத்தில் பள்ளிக்கும் அவருடைய வீட்டுக்கும் பெரிய ஒரு தொலைதூரம் கிடையாது. கதவை திறந்தால் பள்ளியினுள் நுழையக்கூடிய அளவுக்கு மிக நெருக்கமாக இருந்தது. அப்படி இருந்தும் கூட நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள், சலாத்தின் ஃபி மஸ்ஜிதி ஹாதா ஹைரு மின் அல்ஃபி சலாத்தின் ஃபீமா அதாஹு, எனது பள்ளி எனது இந்த பள்ளியிலே தொழுவது ஏனைய பள்ளிகளில் தொழுவதை விட ஆயிரம் மடங்கால் சிறப்பானது என்று சொல்லி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உபரியான சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுதிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வீடுகளை நாங்கள் கபூர்களாக மையவாடிகளாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. சுன்னத்தான தொழுகைகளையும் குர்ஆன் ஓதுவது போன்ற காரியங்களையும் செய்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.